வணக்கம் மக்களே, இன்றைய காலை பொழுதில் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்னைக்கு பத்திரிகையில் வந்த சில செய்திகள், அதற்கு பின்னால் உள்ள செய்தி பின்புலத்தான் நம்ம பார்க்க போகிறோம். முதல்ல வந்து வேங்கைவயல் பிரச்சனை. வேங்கைவயல் பிரச்சனையில் உங்களுக்கு தெரியும், கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு டிசம்பர் மாதம் குடிநீர் தொட்டியில் வந்து மனித கழிவு தொடர்பான அந்த செய்தி, அது தொடர்பானது சிபிசிஐடி வழக்கு, அதுக்கப்புறம் வந்து அது வந்து ஒரு உள்ளூர் பிரச்சனை, அந்த மாதிரி வந்து தமிழக அரசு விளக்கம் கொடுத்தது. அந்த அதுக்கடுத்து அங்கே வந்து மக்கள் வந்து போராடினது, அதுக்கப்புறம் அந்த ஊருக்குள்ளே வந்து வெ வெளியாட்கள் யாருமே அனுமதிக்காது, இந்த மாதிரி தொடர்ந்து வேங்கைவயல் தொடர்பான செய்திகள் வந்துக்கிருக்க சமயத்தில் நேற்றுக்கு வந்து இதை பற்றி என்ன அடுத்த கட்ட டெவலப்மெண்ட் அப்படின்னா, இந்த வழக்கு வந்து எதில் பதிவு செய்யணும்னா வன்கொடுமை தடுப்புச் சட்டம், அதாவது எஸ்சி எஸ்டி ஆக்ட், அந்த வழக்குகள் அந்த நீதிமன்றம் வந்து இந்த வழக்கை வந்து புதுக்கோட்டையில் விசாரணை பண்ணியிருந்தாங்க. இந்நிலையில் வந்து இந்த வழக்கு வந்து எஸ்சி எஸ்டி ஆக்ட் கீழே அந்த வன்கொடுமை தடுப்பு கீழே வரல, அந்த குற்றத்துக்கு கீழே வரல, அதனால் இது வந்து சாதாரண கிரிமினல் வழக்குகள் நடுவர் நீதிமன்றத்திலே விசாரிக்கலாம் அப்படின்னு சொல்லி நேற்றுக்கு வந்து புதுக்கோட்டை மாவட்டத்தில் அந்த நீதிமன்றத்தில் வந்து விசாரணைக்கு வரலை. அதில் நீதிபதி வந்து அதை வந்து மாற்றிட்டாங்க. அதாவது இனிமேல் வந்து இந்த வழக்கு வந்து வன்கொடுமை தடுப்பு அந்த நீதிமன்றத்திலேருந்து சாதாரண செஷன்ஸ் கோர்ட் வந்து விசாரிக்கும் அப்படிங்கிறதான் வந்து இதோட லேட்டஸ்ட் டெவலப்மெண்ட்டாக நம்ம பார்க்க முடியுது. வேங்கைவயல் வழக்கு வந்து குற்றவியல் நடுவர் நீதிமன்றத்துக்கு மாற்றம் அப்படிங்கிற செய்தி வந்து அனைத்து பத்திரிகைகளையும் வந்திருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லலாம். அதுக்கப்புறம் வந்து பெண் ஏடிஜிபி அவங்க கல்பனா நாயக், நேற்றுக்கு நம்ம வந்து அதை பற்றி பேசியிருந்தோம் காலையிலே முதல்ல, அது ஹிந்து ஆங்கில செய்திகளில் வந்துச்சு. அதுக்கப்புறம் நேற்று ஃபுல்லாக ஒரே பரபரப்பாக இது பேசப்பட்டுச்சு. குறிப்பாக எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடியிலேருந்து பழனி எடப்பாடி பழனிசாமியிலேருந்து பாஜக தலைவர் அண்ணாமலை வரைக்கும் எல்லாருமே வந்து இந்த பிரச்சனையை வந்து கையில் எடுத்து நாட்டில் வந்து ப அதாவது உயர் அதிகாரிகளுக்கு, காவல்துறை உயர் அதிகாரிகளுக்கு பாதுகாப்பு இல்லை அப்படின்னு சொல்லியும் பேசியிருந்தாங்க. அதாவது இந்த வழக்கு வந்து என்ன அப்படின்னா, இப்போ கல்பனா நாயக் ஏடிஜிபியாக இருக்கிறாங்க. அவங்க வந்து இன்றைக்கி வந்து சிலை சிலை க கடத்தல் தடுப்பு இதில் வந்து இப்போ ஏடிஜிபியாக இருக்காங்க. இவங்க வந்து கடந்த ஆண்டு வந்து சீருடை பணியாளர் தேர்வாணையம், தமிழ்நாடு யூனிஃபார்ம் சர்வீஸ், அதில் வந்து ஐஜியாக இருக்கையில் எஸ்ஐ போலீஸு, அதே மாதிரி எஸ்ஐ சப் இன்ஸ்பெக்டர், அதுக்கப்புறம் காவலர்கள், அதுக்கப்புறம் வந்து இது தமிழ்நாடு ஜெயிலில் வந்து ஜெயிலில் இந்த போஸ்ட்டுக்கு வந்து தேர்வு நடந்துச்சு. அப்போ அந்த தேர்வில் வந்து நிறைய முறைகேடுகள் இருக்குது அப்படின்னு சொல்லியும், இதுக்கு முன்னாடி நடந்த தேர்வுலையும் முறைகேடுகள் இருக்குன்னு சொல்லியும், அந்த ஃபைனல் லிஸ்ட் ரிலீஸ் பண்ணுற போகிறேன் அப்படின்னு சொல்லி அந்த ஜூலை மாதம் இருபத்தி நாலாம் தேதி கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அந்த லிஸ்ட் ரெடி பண்ணிக்கிற சமயத்தில் அவங்க ஆஃபீஸில் வந்து தீப்பிடிச்சிருச்சு அப்படின்னு சொல்லி செய்தி வந்துச்சு. அது வந்து சாதாரண அதாவது ஏசி இதனாலேயும் மின் கசிவுனால தீப்பிடிச்சி எரிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. அப்போயே அந்த மேடம் வந்து கல்பனா நாயக் வந்து ஏடி இது ஐஜிஆர்கேல டிஜிபிக்கு வந்து சங்கர் ஜிவால் அவர்களுக்கு வந்து ஒரு கடிதம் எழுதியிருக்காங்க. இந்த மாதிரி இது வந்து என்னை கொல்வதற்கான ஒரு சதி திட்டம். ஏன் அப்படின்னா இந்த தேர்வில் நடந்த முறை முறைகேடுகளை நான் வந்து வெளிக்கொண்டு வந்து வந்து ஊழலை வெளியில் கொண்டு வந்ததுனால என்னை கொல்றதுக்கான இது வந்து சதி திட்டம் அப்படின்னு சொல்லி கடிதம் எழுதியிருந்தாங்க. அது ஆகஸ்ட் மாதம் எழுதியிருக்காங்க. அந்த கடிதம் இப்போ லீக் ஆகிருக்கு. இது தொடர்பாக இன்றைக்கி தமிழ்நாடு அரசு வந்து அதை மறுத்திருக்காங்க. அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது, இது வந்து சாதாரண ஒரு மின்கசிவால் ஏற்பட்ட அந்த விபத்து தான், அவங்க அந்த எக்மோரில் உள்ள அந்த ஆஃபீஸ் எரிஞ்சது அப்படின்னு. அதே மாதிரி தமிழ்நாடு சீருடை பணியாளர் தேர்வாணையம் என்ன விளக்கம் கொடுத்துருக்காங்க அப்படின்னா, அந்த தேர்வுலலாம் முறைகேடெல்லாம் கிடையாது அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. எது எப்படியோ உண்மை வெளியில் வந்தால் சரி. இதுதான் வந்து ரெண்டாவது செய்தியாக எல்லா பத்திரிகையிலும் தலைப்புச் செய்தியாகவும் சில இதெல்லாம் வந்திருக்கு. இந்த மாதிரி எல்லா ப செய்திகளிலும் இந்த எல்லா பத்திரிகையிலும் இந்த செய்தி ஆக்குப்பை பண்ணியிருக்கு அப்படின்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் வந்து தமிழ்நாடே வந்து ரொம்ப சட்ட ஒழுங்கு சீர்குலைத்து இருக்குது அப்படின்னு எதிர்கட்சிகள் சொல்கிற விதமாக ராணிப்பேட்டை சிப்காட் காவல் நிலையத்தில் ரவுடிகள் ரெண்டு பேர் என்ன பண்ணியிருக்காங்கன்னு முந்தானத்து இரவு பெட்ரோல் குண்டு வீசி அங்கே உள்ள அந்த இதெல்லாம் கொஞ்சம் எரிஞ்சிருக்கு, அங்கே உள்ள வேறு மேட்டு கிட்டலாம். ஸோ இது வந்து ஒரு பெரிய அதிர்ச்சியாக இருக்குது. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, அந்த ரவுடிகளுடைய கூட்டாளிகள் ரெண்டு பேர்த்து வந்து அந்த சிப்காட் காவல்துறையினர் அரெஸ்ட் பண்ணி சிறை அந்த இதில் லாக்கப்பில் வச்சுருந்துருக்காங்க. அதற்கு எதிர் எதிர்ப்பு தெரிவித்து ரவுடிகள் வந்து பெட்ரோல் குண்டு வீசியிருக்காங்க. இது தொடர்பாக அவங்க வந்து பெட்ரோல் குண்டு வீசி தப்பிச்சு ஓடிட்டாங்க. அவங்கள பிடிக்க போன போலீஸாரையும் வந்து வெட்டியிருக்காங்க அந்த ரவுடிகள். அதனால் வந்து காலில் சுட்டு அந்த ரெண்டு பேரையும் பிடிச்சி ரெண்டு ரவுடிகளோட கூட்டாளியும் பிடிச்சிருக்காங்க. ஹரீஷ் அப்படின்னு ரெண்டு பேர், ஹரீஷ் ரகு அப்படின்னு சொல்லி ரெண்டு மூணு பேர். ஸோ இதுதான் வந்து அந்த செய்தி. தமிழ்நாட்டில் காவல் நிலையம் மீதே வந்து பெட்ரோல் குண்டு வீச்சு அப்படிங்கிற செய்தியும் எல்லா பத்திரிகையிலையும் வந்திருக்கு. அதுக்கடுத்து ஈரோடு கிழக்கு மற்றும் டெல்லி சட்டசபை தேர்தல் இன்னையோட நேற்றோட முடிஞ்சிருச்சு. நாளைக்கு வாக்குப்பதிவு அப்படிங்கிற செய்தியும் எல்லா பத்திரிகையிலுமே வந்திருக்கு. பிப்ரவரி அஞ்சு பிப்ரவரி எட்டாம் தேதி வந்து அதற்கான முடிவுகள் தெரிவிக்கப்படும். டெல்லி தேர்தலில் வந்து மும்முனை போட்டி ஆம் ஆத்மி, பாஜக மற்றும் காங்கிரஸ். இங்கே தமிழ்நாட்டில் ஈரோடில் வந்து நாம் தமிழரும் திமுகவும் வந்து நேரடியாக மோத மோதுறாங்க. மற்ற எந்த கட்சியுமே எல்லா கட்சியுமே வந்து அவங்க புறக்கணிச்சதுனால தமிழ்நாட்டில் இருமுனை போட்டியாக ஈரோடு கிழக்கு நாளைக்கு தேர்தலை சந்திக்குது. மக்கள் நாளைக்கு வாக்களிக்கிறாங்க பிப்ரவரி அஞ்சாம் தேதி. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா திருப்பரங்குன்றத்தில் அந்த அறுபடை ஸ்தலங்களில் முருகன் கோயிலில் மலையில் ஒரு சைடு கோயில் இது அதாவது முருகன் காசி கோயிலும் அந்த சைடு பார்த்திங்கன்னா ஒரு தர்கா, சிக்கந்தர் தர்கா ரெண்டுமே இருக்குது. இது தொடர்பாக வந்து அங்கே வந்து சிக்கந்தர் தர்காவில் ஒரு ஒரு மாதமாகவே போடிக்கிருக்கு. அந்த மலையில் வந்து அசைவம் சாப்பிட்றது, ஆடு வெட்டுறது, அது தொடர்பாக வந்து இந்து முன்னணி இருக்கும் அந்த ஃபண்டமெண்டலிஸ்ட் அடிப்படைவாதிகளுக்கிடையே வந்து நிறையா போராட்டங்கள்லாம் அறிவிச்சிருந்தாங்க. இன்னிலே இன்றைக்கி வந்து இந்து முன்னணி சார்பாக வந்து அந்த மலையை சுற்றி ஒரு அறப்போராட்டம் நடத்த போகிறதா வந்து சொல்லியிருந்தாங்க. இதனால் வந்து ஒரு ஆறு எஸ்பி தலைமையில் அங்கே பாதுகாப்பு போட்டிருக்கு. அந்த ஏரியா முழுவதும் நூற்றி நாற்பத்தி நாலு தடை உத்தரவு போட்டிருக்கு. அதையும் மீறி இந்து மக்கள் கட்சி தலைவர் அர்ஜுன் சம்பத் என்ன சொல்கிறாருன்னா, இன்றைக்கி போராட்டம் நடக்கும், அறப்போராட்டம் நடக்கும் அப்படின்னு சொல்லியும் தலைவர்கள்லாம் வீட்டு சிறையில் வச்சுருக்காங்க அப்படிங்கிற செய்தியும் இன்றைக்கி எல்லா பத்திரிகையிலும் வந்திருக்கு. திருப்பரங்குன்றம் பகுதியில் நூற்றி நாற்பத்தி நாலு தடை உத்தரவு அப்படின்னு செய்தி. அதுக்கப்புறம் வந்து இந்த பட்ஜெட்டை பொறுத்த மட்டும் நிறையா விமர்சனங்கள் என்ன வைக்கப்படுச்சுன்னா, கடந்த சனிக்கிழமை அதாவது பிப்ரவரி ஒன்றாம் தேதி நமது நிதியமைச்சர்கள் வந்து தாக்கல் செய்த பட்ஜெட்டில் அதாவது பீகாரை தவிர மற்ற மாநிலங்கள்லாம் புறக்கணிக்கப்பட்டிருக்கு. குறிப்பாக வந்து தென் மாநிலங்களில் எந்த திட்டங்களுமே இல்லை அப்படின்னு சொல்லி எதிர்க்கட்சிகள்லாம் குற்றம் சொல்லலை. அதற்கு நேற்றுக்கு வந்து பதிலளிச்சிருக்காங்க மத்திய நிதியமைச்சர். உங்களுக்கு வந்து வரி பகிர்வு தொடர்பாக குறைகள் இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து நிதிக்குழு, அதாவது ஃபினான்ஸ் கமிஷன் அவங்ககிட்ட நீங்கள் முறையிடலாம், உங்களுக்கு எவ்வளவு கம்மியாக இருக்குது அப்படின்னு சொல்லியும். அதனால் அவங்கள்ட்ட நீங்கள் வந்து உங்களை குறைகளை பகிர்ந்து கொண்டு தேவையான நிதியை பெற்றுக்கொள்ளலாம் அப்படிங்கிற மாதிரி நேற்றுக்கு செய்தி வெளில வந்திருக்கு. அதுக்கப்புறம் வந்து மண்டபம் அருகே வந்து பத்து மீனவர்கள், ராமேஸ்வரத்தை சேர்ந்த மீனவர்கள் வந்து இலங்கை கடற்படையினர் கைது செஞ்சுருக்காங்க. இது தொடர்கதையாகிட்டே இருக்குது. இது வந்து முடிவு கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லி தமிழ்நாடு முதல்வர் திருப்பி பிரதமருக்கும் மத்திய அரசுக்கு கடிதம் எழுதியிருக்கார். இது தொடர்கதையாகவே இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அதுக்கடுத்து ரயில்வேயை பொறுத்த மட்டும் ஆறாயிரத்தி இரநூத்தி இருபத்தாறு கோடி வந்து மத்திய அரசு வந்து தமிழ்நாட்டுக்கு ஒதுக்கியிருக்கு அப்படிங்கிற மாதிரி நூறுக்கும் மேற்பட்ட வந்தே பாரத் ட்ரெயினுக்கு இருக்கிறோம். இன்றைக்கி வந்து தமிழ்நாட்டில் ஆறு வந்தே பாரத் ட்ரெயின், அதே மாதிரி நிறைய அம்ரித் பாரத் திட்டங்கள், ஆன்கோயிங் ப்ராஜெக்ட் அதெல்லாம் இருக்குது. அதே மாதிரி தமிழ்நாட்டை பொறுத்த மட்டும் இது வந்து கடந்த ஆண்டை காட்டிலும் இந்த பட்ஜெட்டுக்கான நிதி வந்து அதிகம் அப்படின்னு சொல்லி ஒதுக்கியிருக்கு அப்படின்னா, இந்த காங்கிரஸ் கூட்டணி யூபிஏ கவர்மெண்ட்டை காட்டிலும் நாங்கள் வந்து அதிகமாக தான் ஒதுக்கியிருக்கோம் அப்படிங்கிற பேட்டியை பார்க்க முடியுது. அதே மாதிரி நில கையகப்படுத்துதல் இந்த ரயில்வே திட்டங்களுக்கு வந்து இருபத்தஞ்சி சதவீதம் தான் வந்து நிறைவேறி இருக்குது. நிலம் கையகப்படுத்துதல் தாமதமாகிறதுனால தான் வந்து ரயில்வே ப்ராஜெக்டை பிடிக்க முடியல அப்படிங்கிறையும் செய்தி. இந்த மாதிரி பல செய்திகள் இன்றைக்கி பத்திரிகையில் வந்திருக்கு.